සහල් හිඟයක් රටේ නෑ. ප්‍රමාණවත් තරම් අස්වැන්නක් පහුගිය කලන දෙකේම ලැබුණා.
நாட்டில் அரிசி தட்டுப்பாடு இல்லை. கடந்த இரண்டு போகங்களிலும் போதுமான அளவு அறுவடை கிடைத்தது.
ඒ නිසා රට ඇතුලේ අනිවාර්යයෙන්ම සහල් තියෙන්න ඕනේ. ඒ නිසා ඒ තියෙන සහල් සඟවා තිබෙනවා.
அதனால் நாட்டுக்குள் நிச்சயம் அரிசி இருக்க வேண்டும்.
ඒ නිසා ඒ සඟවා ඇති තොග, ඒ නිසා ඒ තියෙන සහල් සඟවා තිබෙනවා.
இருக்கும் அரிசியை பதுக்கி வைத்துள்ளார்கள். அவ்வாறு பதுக்கி வைத்துள்ளவற்றை கண்டுபிடித்து மக்களுக்கு விடுவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ඒ නිසා ඒ සඟවා ඇති තොග සොයාගෙන ඒවා ජනතාවට නිකුත් කිරීමට ආණ්ඩුව කටයුතු කළ යුතුයි.
මේ අද ඇති වෙලා තියෙන ප්‍රශ්න ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව ආවට පස්සේ ඇතිවෙච්ච ප්‍රශ්න නෙවෙයිනේ.
இன்று ஏற்பட்டுள்ள பிரச்சினை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் ஏற்பட்ட பிரச்சினை அல்ல.
හාල් ප්‍රශ්නේ ජාතික ජන බලවේගය නිර්මාණය කරපු ප්‍රශ්නයක්.
அரிசி பிரச்சினை தேசிய மக்கள் சக்தி ஏற்படுத்திய பிரச்சனையா?
පොල් ප්‍රශ්නේ ජන බලවේග ආණ්ඩුව නිර්මාණය කරපු ප්‍රශ්නයක්.
தேங்காய் பிரச்சினை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஏற்படுத்திய பிரச்சனையா?
භූමි හා වෙනත් ප්‍රශ්න, ගංවතුර නාය වගේ ප්‍රශ්න මේ ජාතික ජන බලවේග ආණ්ඩුව නිර්මාණය කරපු ප්‍රශ්න නෑ.
வெங்காயம் அல்லது ஏனைய பிரச்சனைகள் தேசிய மக்கள் சக்தியினால் ஏற்படுத்தப்பட்ட பிரச்சனையா?
මේ ඔය දැන් පාර්ලිමේන්තුවේ ඉන්න සමග වෙනත් ප්‍රශ්න, ගංවතුර නාය වගේ ප්‍රශ්න මේ ජාතික ජන බලවේග ආණ්ඩුව නිර්මාණය කරපු ප්‍රශ්න නෑ.
வெள்ளம், மண் சரிவு போன்ற பிரச்சனைகள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கிய பிரச்சனையா? இல்லை. இப்போது parliament த்தில் இருக்கின்ற ஐக்கிய மக்கள் சக்தி, sri lanka சுதந்திர கட்சி, அதேபோல் இப்போது வெவ்வேறு பெயர்களில் உள்ளவர்களே இந்த பிரச்சனையின் ஆரம்ப கர்த்தாக்கள்.
මේ ඔය දැන් පාර්ලිමේන්තුවේ ඉන්න සමගි ජන බලවේග, ශ්‍රී ලංකා දැන් එක එක නම් වලින් ඉන්න ඒ අය තමයි මේ ප්‍රශ්නේ මූලික.
1977ஆம் ஆண்டு ஆரம்பமான புதிய தாராளவாத பொருளாதாரத்தின் பயணத்தின் தர்க்கத்துக்குரிய பிரதிபலனே அரிசி விலையை தீர்மானிக்கும் சக்தி அரிசி ஆலை மாஃபியாக்களின் கைகளுக்குள் சென்றது.
977 ඇරඹේ මේ නව ලිබරල්වාදී ආර්ථික ගමනේ තර්කානුකූල ප්‍රතිඵල තමයි හාල් මිල මෝල් මාෆියාවට තීරණය කරන්න අතට යෑම.
அதனை கட்டுப்படுத்த முடியும், ஆனால் ஒரே இரவில் அதனை செய்ய முடியாது.
පාලනය කරන්න පුළුවන්. හැබැයි එක රැයින් ඒක කරන්න බෑ.